எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Plomi here. நம்ம ஒரு நைன்டிஸ் கிட்டா இருக்கோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஏஆர் ரஹ்மான் சாங்ஸ், இளையராஜா அவங்களோட சாங்ஸ். அப்போது அந்த பாட்டு வரும்போது பா நம்ம வாழ்ந்த காலம்லாம் வேற லெவல் இல்லை, இந்த மாதிரிலாம் இனிமேல் திரும்ப வரவே வராது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இவங்களோட பாட்டுக்கு இணையாக வேறு யாருமே கேட்குற மாதிரியான பாடல்கள் எல்லாம் இப்போ கொடுக்கறது இல்லைல்ல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம நைன்டிஸ் கிட்டா இருக்கோம்னா நம்ம கண்டிப்பாக ஒரு நாள் பேசியிருப்போம். இப்போது டூ கே கிட்டா இருக்கீங்க அப்படின்னா உங்க எல்லாருக்குமே வந்து K-pop அப்படின்ற அந்த பாப் சிங்கர்ஸ் பற்றி பிடிக்கும், தெரியும், பிடிச்சிருக்கும். முக்கியமாக அந்த B T S gang அவங்கள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கோடிகளில் சம்பளம் வாங்குறாங்க, பார்க்க ஒரு பெரிய நட்சத்திரம் அவங்களாம், அவங்களாம் வாவ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி புகழ்ந்து தள்ளிட்டு இருப்பாங்க. நார்த் கொரியா சவுத் கொரியா அப்படின்னாலே அது ஒரு பேசப்படுற பொருள் தான். இந்த பக்கம் கிம் கிம் ஜாங் உன் வந்து கொடுமைப்படுத்திட்டு இருப்பாரு, இந்த பக்கம் சவுத் கொரியாவில் இருக்க பீப்புள் வந்து ஈஸியாக இந்தியன்ஸை வந்து இவங்களையும் சாக்கடையும் பிரித்தெடுக்கவே முடியாது. அதாவது இந்தியன்ஸையும் சாக்கடையும் பிரித்தெடுக்கவே முடியாது. ஏன்னா இந்தியன்ஸும் சா சாக்கடையும் ஒரே கலராக இருக்காங்களாம். ரெண்டு பேர் ரெண்டுத்துக்குமே வந்து பெரிய வித்தியாசம் இல்லை, ரெண்டுமே வந்து ரசிக்கிற மாதிரி இல்லைன்னு சவுத் கொரியாவில் இருக்க பீப்புள் வந்து ரொம்ப மோசமாக தன்னோட வன்மத்தை வந்து கக்குறாங்க. இது வந்து ரேசிசமாக இருக்கட்டும், அவங்க வந்து இந்தியன்ஸை வெறுக்கிறாங்கன்றதுக்காக நம்ம வந்து திறமை இருக்கிற அந்த B T S கேங்கில் இருக்கிறவங்களெல்லாம் வெறுக்க முடியாது. நம்ம வெறுக்கணும் அப்படின்றது நம்மளோட இன்டென்ஷனும் கிடையாது. சரி, K-pop அப்படின்ற ஒரு விஷயம் இப்போது லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அதில் இருக்கிற dark secrets பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். சவுத் கொரியாவில் K-pop அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது. கொரியன் பாப் சிங்கர் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அழகாக மேடையில் கொடுப்பாங்க. மக்களும் அதை ரொம்ப ரசிப்பாங்க. அவங்களோட பாட்டை ரசிக்கிற மக்கள் அவங்களோட கேட்ஜெட்ஸ், அவங்க போட்டிருக்க காஸ்மெட்டிக்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப ரசிப்பாங்க. முக்கியமாக இந்தியாவில் இருக்க பெண்கள் B T S கேங்கை வந்து அவ்வளோ லவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தினமுமே வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதன் காரணமாக நிறைய வெப் சீரிஸ், கொரியன் வெப் சீரிஸ்லாம் மக்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போது அங்கே இருக்கிற டார்க் சீக்ரெட் அப்படின்னா அது ஒரு மூணு விஷயம் இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, நீங்கள் கொரியன் கேபாப்பில் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஒரு ஃபோர்டீன் இயர்ஸில் போய் ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அங்கேருந்தே உங்களோட கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். என்ன இது, பிடிஎஸ்ல எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, அவர் மாதிரி ஆகலான்னு நாங்கள் நினச்சா அது கெட்ட நேரம்னு சொல்கிறீங்க அப்படின்னு யோசிக்காதீங்க. உள்ளே போகிற வரைக்கும் தான் நமக்கு பிடிச்சதை சாப்பிட்லாம், நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம், நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதை நம்ம எடுத்துக்கலாம். பட் நீங்கள் ஒன்ஸ் கேபாப்புக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அக்ரிமெண்ட்டில் ஃபஸ்ட்டு சைன் பண்ணணும். ஏழு வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து அவங்க சொல்கிறத தான் கேட்டு நடந்துக்கணும். அந்த ஏழு வருஷத்தில் நீங்கள் என்ன சாப்பிடணும், எத்தனை மணிக்கு தூங்கணும், என்ன மாதிரியான ட்ரெஸ் போடணும், எந்த மாதிரியான காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணணும், ஃபோனில் யார்கிட்ட பேசணும், முக்கியமாக ஃபோன் உங்களுக்கு அலவுட் கிடையவே கிடையாது. இப்படி ஒரு விஷயம் இருந்தால் நீங்கள் அங்கே போவீங்களா? ஓகே, நான் ஒரு பெரிய ஆளாக சம்பாதிக்கணும், அதுக்காக நான் இந்த சின்ன பிரச்சனையை சமாளிச்சுக்குவேன், எனக்கு ஒன்றும் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்ஸ் உள்ளே போயிட்டீங்கன்னா உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் யாரையும் லவ் பண்ணக்கூடாது, யார் கூடயும் டேட் பண்ணக்கூடாது. முக்கியமாக உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட, உங்கள் சிப்ளிங்ஸ் கிட்ட ஃபோன் பண்ணி பேசக்கூடாது. ரொம்ப எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சி, நான் வீட்டில் பேசி ஆகணும்னா அவங்க கொடுக்குற டெலிஃபோனில் தான் வந்து வீட்டுக்கே பேசணும். தேவையா இது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கேபாப் இண்டஸ்ட்ரியில் மட்டும் yearly twenty six twenty six percentage people வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்களாம். அந்த கொரியன் பாப் கான்சர்ட்டில் இருக்கிற பெண்களும் ஆண்களும் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு இருபத்தி ஆறு சதவீதம் பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்களாம். என்னடா அது, அது எவ்வளோ பெரிய சூப்பர் இண்டஸ்ட்ரி, அதுக்குள்ளே போயிட்டு ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு இருபத்தி ஒம்பது வயசு கேபாப் மாடல் வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறாங்க. எனக்கு வயசு இருபத்தொம்போது, நான் ஃபோர்டீன் இயர்ஸ் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி நான் அதுக்குள்ளே போகிறேன். என்னை வந்து தினமும் ஒரு ஆண்களோடு சில ஆண்களோடு போயிட்டு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்க சொல்லி என்னை கட்டாயப்படுத்துகிறாங்க. என்னால் முடியலை, நான் இதை பற்றி சொல்லுவேன், மீடியாவுக்கு சொல்லுவேன் அப்படின்னும் பொழுது நானே என்னை மாச்சிக்கிற மாதிரி எனக்கு அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் என்னை மாச்சிக்க தயாராகிட்டேன். I am ready to be quit அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட் ஒன்று போட்டுட்டு இறந்து போகிறாங்க. இருபத்தி ஒம்பது வயசில் உள்ளவங்க இறந்து போகிறாங்க. அதுபோல் seventeen years old girl, nineteen years old girl அவங்களுமே அதை தான் சொல்கிறாங்க. ஒன் நைட்க்கு ஒரு பெரிய ஆளுக்கு வந்து ஒன் நைட் ஒன் ஸ்லீப்க்கு இவ்வளோ அமௌண்ட் தரேன் நீ போ அப்படின்னு சொல்லி எனக்கு செவன்டீன் இயர்ஸ் ஆகுது, என்னை அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. என்னால் இந்த கொடுமையை தாங்கிக்க முடியல, நான் சூசைட் பண்ணிக்கிறேன், I am ready to be quit அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இறந்து போகிறாங்க. அதே தான் பத்தொம்போது வயசில் இருக்கிற ஒரு பெண்களும் சொல்கிறாங்க. இதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கம்பெனியோட சிஓலலாம் சிஇஓவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பற்றி விசாரிக்கும் பொழுது ஏஸ் அஃப்கோர்ஸ் இது இப்படி தான், உங்களுக்கு இஷ்டம்னா வாங்க, இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வரணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது எல்லாத்தையும் நம்ம தாங்கிக்கிட்டு அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கோம்னா எதுக்காக இருப்போம்? பணத்துக்காக சம்பாதிக்கிறோம். அந்த பணம் நமக்கு வேணும், நமக்கு அந்த ஃபேம் வேணுன்றதுக்காக தானே நம்ம அங்கே அங்கே இருப்போம். அதுவே அவங்களுக்கு இருக்காது. என்ன வேலை பார்க்குறியோ அதுக்கான சம்பளம் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். ஒரு கான்சர்ட் ஒன்று போகுது, அந்த கான்சர்ட் மூலமாக ஒரு பத்து கோடி சம்பளம் வருது அப்படின்னா அதில் நைன்டி நைன் பாயிண்ட் வரைக்குமே வந்து அந்த கம்பெனி தான் எடுத்துக்குவாங்களாம். அந்த கம்பெனியோட சிஇஓ தான். ரிமைனிங் ஒன் பர்சன்டேஜ் தான் வந்து யார் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ, யார் வந்து ஸ்டேஜில் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தருவாங்களாம். ரிமைனிங் ஒன் பர்சன்டேஜ் தான். ஸோ உழைப்புக்கான ஊதியமும் அங்கே இல்லை. பிடிஎஸ் கேங்கில் இருக்கிற ஒருத்தவங்க சொல்கிறாங்க, லாஸ்ட்டாக லாஸ்ட் த்ரீ இயர்ஸாகவே என் பேங்க் பேலன்ஸ் வந்து ஜீரோ தான். ஆனால் நம்ம நினைப்போம், ஃப்ளைட்டில் போகிறாங்க, அழகாக இருக்காங்க, கிளாஸியாக ட்ரெஸ் பண்ணுறாங்க, எக்ஸ்பென்சிவாக ட்ரெஸ் ப ட்ரெஸ் பண்ணுறாங்க, வாழ்ந்தால் இவங்கள மாதிரி வாழ்ந்துட்டு செத்துடணும்டா ஒரு நாளாவது அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் நமக்கு இருக்கும். பட் அந்த இடத்துக்கு போகிறதுக்காக அவங்க எவ்வளவு கொடுமைகளை தாங்கிக்கிட்டாங்க. Not only girls, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கேர்ள்ஸ்க்கு மட்டும் நடக்கலை, இந்த மாதிரியான விஷயங்கள் பாய்ஸ்க்கும் நடக்குது. அந்த பாப் சிங்கர்ஸ் அப்படின்ற அந்த கேங்குள்ளே பாய்ஸ் போகிறாங்க, அவங்களுக்கும் ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் நிறைய ப்ராப்ளம்ஸ், நிறைய கொடுமைகள் நடந்துட்டு தான் இருக்குது. ஒருத்தவங்க பார்க்க ரொம்ப அழகாக இருக்காங்க, ரொம்ப ஷைன் பண்ணிகிட்டு இருக்காங்க, இண்டஸ்ட்ரியில் ஒரு சினிமா துறையில் இருக்காங்க, விஜய் இருக்கார், அஜித் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க அதை கடந்து போகிறதுக்கு எவ்வளோ கொடுமைகள், எவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறோம் இந்தியாவில் மட்டும்தான் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது அப்படி கிடையாது. எல்லா இடங்கள்லையுமே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எப்போ நமக்காக நம்ம பேசுகிறோமோ, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த என்றைக்கு நம்ம ஓப்பன் அப் பண்ணுறோமோ அது வரைக்கும் அது கொடுமையாக மட்டும்தான் இருக்கும். அது வரைக்கும் அந்த கொடுமைக்கான தீர்வுகள் சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்ம இதை சொல்கிறோமே, இதை நம்ம சொன்னோம்னா நாளைக்கு நம்மளை பற்றி யார் என்ன நினைப்பாங்க, நம்மக்கிட்ட பேசுவாங்களா அப்படின்றதுக்கெலாம் இங்கே வேலையில் இருக்கிறது ஒரு லைஃபு. நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம கண்டிப்பாக அடையணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அது நமக்கு கிடைக்கல அப்படின்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன நினைப்போம், குவிட் பண்ணிக்கலாமா, சூசைட் பண்ணிக்கலாமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். கொஞ்சம் அந்த கோபம், அந்த வெறுப்பு அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு பாசிபிலிட்டிஸ் ஏதாவது இருக்கா, இந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் ஏதாவது இருக்கான்னு நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக இருக்கும். அதை விட்டுட்டு நமக்காக நமக்காக நம்மளே பேசலைன்னா, நமக்காக நம்மளே போராடலைன்னா, நம்மளுக்கு நமக்காக மற்றவங்க போராடுவாங்கன்னு நினைக்க முடியாது இல்லையா? ஸோ நம்ம எந்த விஷயத்தை ரசிக்கிறோம், நம்ம எந்த விஷயத்த ரொம்ப நேசிக்கிறோம், அந்த விஷயம் நமக்கு என்ன கொடுக்குது? நம்ம நம்ம ரசிக்கிறோம், நேசிக்கிறோம், நம்ம நிறைய லவ் கொடுக்குறோம், அன்கண்டிஷ்னல் லவ், அந்த விஷயம் நமக்கு என்ன கொடுக்குது அப்படின்ற விஷயத்த கண்ணை திறந்து மூளையை திறந்து யோசித்து பார்க்க தயாராக இருக்கணும்.